வணக்கம், dollar city news. 100 ரூபாவில் business ஆரம்பிக்க முடியுமா? தாராளமாக ஆரம்பிக்கலாம். 88 ரூபா இருந்தால் போதும். என்ன சார் சொல்கிறீங்க? 88 ரூபா இருந்தால் போதுங்க. இப்போ இந்த ப்ராடக்ட் பாருங்கள், இது வந்து நயனசுக் ஐ ட்ராப்னு சொல்லுவாங்க. இது எதுக்குன்னா, இன்றைக்கி மொபைல் பார்க்காத கண்களே இல்லை. எல்லாரும் மொபைல் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, கம்ப்யூட்டர் பார்க்குறாங்க, லேப்டாப் பார்க்குறாங்க. அதனால் கண்கள் சோர்வடையுது. அவங்க வந்து என்ன செய்ய, நிறைய குழந்தைகள் பாருங்கள், பிள்ளைங்களை பாருங்கள், காலேஜ் போகிறவங்கள பாருங்கள், வேலைக்கு போகிறவங்கள பாருங்கள், கண் மொபைலில் பார்த்துட்டே இருப்பாங்க. பஸ்ஸில் போனாலும் மொபைலு, ட்ரெயினில் போனாலும் மொபைலு, உட்காந்து எங்கேயாவது பேசிகிட்டு இருந்தாலும் மொபைலு, சினிமாவுக்கு போனால் கூட மொபைல் நோண்டிட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும். அப்போ அந்த கண்களுக்கு வந்து மொபைல் ஃபோன்லேருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சம் அவங்க கண்களை பாதிக்கிறது அவங்களுக்கு தெரியறதில்ல. ஒரு 5 வருஷம் 10 வருஷம் அதுக்கப்புறம் தான் தெரியும். அந்த கண்களுக்காக ரோஜா இதழ்கள் மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு எசன்ஸ் தான் ayurveda முறைப்படி உருவாக்குனது தான் நயனசுக் eye drops. இது வந்து ஹெர்பல் products, மூலிகை மூலமாக உருவாக்கப்பட்டது. அலோபதியோ கெமிக்கலோ இல்லை. இதை எடுத்து நீங்கள் தாராளமாக சின்னதாக ஒரு லாபம் வச்சு விற்கலாம். இப்போ இதில் வந்து 88 ரூபா அதில் போட்டிருப்பாங்க, 87 ரூபா 88 ரூபா போட்டிருப்பாங்க. கொரியர் சார்ஜ் உங்களுக்கு தனியாக வரும். இல்லை நீங்கள் டேரெக்டாக சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் பக்கத்தில் இருந்தால் கூட நாங்கள் வந்து கொஞ்சம் நேரில் கொடுத்துடலாம். இல்லை நீங்கள் நேரில் கூட வந்து வாங்கிக்கலாம். ஒரு 100 ரூபாயில் நீங்கள் ஆரம்பித்து உங்கள் பிஸ்னஸை கொண்டு போகலாம். ஏன்னா உங்கள்கிட்ட இது இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுன்னா கடை கடை கடைன்னு வாங்க ஆரம்பிச்சுருவாங்க. இது ஒரு பிஸ்னஸாகவே நீங்கள் பண்ண ஆரம்பிக்கலாம். ஆண்கள், பெண்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் யார் வேணாலும் செய்யலாங்க. முயற்சி தாங்க, முயற்சி தான், ஒரு துணிச்சல் தான். நான் கேட்குறேன், ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். இதோடைய ப்ராடக்ட் எம்ஆர்பி ரேட்டு தான் அந்த 87 ரூபா 88 ரூபா ரேட் போட்டிருக்கு. உங்களுக்கு வந்து இதை மெம்பர்ஷிப் ஆகி நீங்கள் ஜாயின் பண்ணி வாங்கினீங்கன்னா இதுலேருந்து கண்டிப்பாக கம்மியாக தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. லாபம் கண்டிப்பாக இருக்கும். 10% 20% லாபம் இருக்கும். யோசிச்சு பாருங்கள், ஒரு நாளைக்கு ஒரு 10 பீஸ் போதுன்னு வச்சுக்கிங்களேன். யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வருமில்ல, வீட்டிலேருந்து ஒரு அமௌண்ட்டு, வேலைக்கு போயிட்டு இருந்தே ஒரு அமௌண்ட்டு, எக்ஸ்ட்ரா ஒரு பெனிஃபிட் வருதா? டெய்லி ஒரு 200 ரூபா இல்லை டெய்லி ஒரு 500 ரூபா வந்துச்சுன்னா கணக்கு போடுங்க. நீங்கள் ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, இல்லை வேலையே இல்லை, இல்லை வீட்டில் இருக்கீங்க, ஏன் நீங்கள் தயங்காமல் இதை செஞ்சு ஏன் முன்னுக்கு வரக்கூடாது? அப்போது இதில் உள்ள நுழையும் போது இது ஃபுல்லாக வாழ்க்கை ஃபுல்லாக இதை விற்க போகிறீங்களா? கிடையாது. இதை நீ உள்ளே வரும்போது நிறைய புதிய புதிய தொடர்புகள் கிடைக்கும். இதுக்கப்புறம் சார் இதுக்கு அடுத்து வேறு என்ன சார் ப்ராடக்ட் இருக்குதுன்னு உங்களுக்குள்ள ஒரு ஆவல் வரும். அடுத்து நாங்கள் கைட் பண்ணுவோம். இப்படி இந்த ப்ராடக்ட்லாம் நீங்கள் போக போக மக்களுக்கு தேவையான ப்ராடக்ட் நீங்கள் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வாடிக்கையாளர் அதிகமாவாங்களா இல்லையா? உங்கள் வளம் அழகாக, உங்களுடைய பலம் வருமானம் அதிகரிக்குமா இல்லையா? அப்போ நீங்கள் முயற்சி, சார் காசு இல்லை நான் எப்படி சார் முதலீடு போகிறது? ஒரு 100 ரூபா தான் நான் கேட்குறோம். 88 ரூபா இது ரேட்டு. ஆனால் நீங்கள் மெம்பர்ஷிப் ஆகி உள்ளே வரும்போது கம்மியாக தானே இருக்கும். அப்போது இதை வாங்கி நீங்கள் சேல் பண்ணுறது அழகாக உங்கள் நண்பர்கள் உறவினருக்கு இது இந்த மாதிரி நான் ஒரு business ஆரம்பிச்சிருக்கேம்மா, எனக்கு சப்போர்ட் பண்ணுமா, இது கண்ணுக்கு போகிற மருந்து யூஸ் பண்ணுமா அப்படின்னு நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுக்காக வாங்குவாங்க. அதுக்கப்புறம் ப்ராடக்ட் பிடிக்க போகும்போது எனக்கு தீர்ந்து போச்சு, எனக்கு இன்னொரு ப்ராடக்ட் கொடுன்னு வாங்குவாங்க. அவங்க நண்பர்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இது நடக்கும். இதுதான் உழைப்பு, இதுதான் திட்டம். dollar city news மூலமாக இப்படி தான் நிறைய பேருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த தொழிலில் பிஸ்னஸில் உள்ளே வரணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் பெயர், உங்கள் ஊர் போட்டு business அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ணாதீங்க. நீங்கள் கால் பண்ணுற சமயத்தில் நாங்கள் வண்டியில் போயிட்டுருப்போம், இல்லை ரெக்கார்டிங்கில் இருப்போம், டப்பிங்கில் இருப்போம், மீட்டிங்கில் இருப்போம். எடுக்கலைன்னா கோச்சிக்கூடாது. அதனால் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் இந்த டீட்டெயில்ஸ் போடுங்க. உங்களால் டைப் அடிச்சு வாட்ஸ்அப்பில் போட முடியலையா, வாய்ஸ் மெயிலில் போடுங்க. சார் என் பேர் சித்ரா சார், நான் வந்து கோயம்புத்தூரில் இருக்கேன் சார், நான் இந்த business தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன் சார், நீங்கள் போடுங்க. கண்டிப்பாக நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். நேற்று அதே மாதிரி தான் அந்த க்ரீம் பற்றி போட்டிருந்தோம். நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணாங்க. அவங்க நேமில் எழுதி வச்சுருக்கோம். நாங்கள் 2 இன்னைக்கு நாளைக்கு கூப்பிட்றோம். கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு business பண்ணுங்கள். எல்லாருமே வீட்டிலேருந்து சம்பாதிக்க ஆரம்பிங்க. இந்த காலம் ரொம்ப டெக்னிக்கலான காலம். ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணி சம்பாதிக்கலாம், ஜெயிக்கலாம். நல்ல கம்பெனிகளாக இருக்குது. பணத்தை கட்டியில் எங்கேயும் ஏமாறாதீங்க. உங்களுக்கு கையில் காசு, வாயில் தோசை, அந்த கான்செப்டில் வச்சுக்கோங்க. இந்த கையில் பணம், அந்த கையில் பொருள் வாங்கி அழகாக பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம சேனல் கிட்டத்தட்ட 1 லட்சம் சந்தாதாரர்களோடு இயங்கிட்டு இருக்குது. 93,000 பேர் வந்திருக்காங்க. 4-5 வருஷமாக அது பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் மொபைல் வந்து ஒரு 20 வருஷமாக எங்கள் மொபைல் மாறல, இதே நம்பர் தான். நிறைய பேர் நம்ம மொபைலோட நம்மளுடைய dollar city news சேனலில் மெம்பர்ஷிப் ஆகி நிறைய தொழில் ஆரம்பித்து நல்லபடியாக சிறப்பாக இயங்கிட்டு இருக்காங்க. நமக்கு தனியாக ஒரு டீமே இருக்குது. dollar city news ஃபேமிலின்னு சொல்லிட்டு தனியாக அதுக்கு ஒரு வாடிக்கையாளருடைய சங்கமே வச்சுருக்காங்க. அதனால் நம்பி செய்யுங்க. உங்களுடைய முயற்சியும் தன்னம்பிக்கையும் உங்களை அழகாக வழிகாட்டும். நாங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தரோம். சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த business நீங்கள் ஆரம்பிக்கணும்னா 100 ரூபா இருந்தால் போதும். யாருக்கு விருப்பம் இருக்கோ வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேவா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.